Hello friends, today Sastika சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான காரசாரமான மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி சூப்பராக எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் அதுக்கு 1 kg வந்து மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே தாளிக்கிறதுக்கு 3 நல்லா பழுத்த தக்காளி பழம் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடித்து வச்சுருக்கேன். இது கூடவே 10 சின்ன வெங்காயம் வந்து இடித்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம போதுமான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாயை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம இடித்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போய் வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த கறியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கறி நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கறி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கறிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணதும் இதை வந்து நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், கறியில் நல்லா உப்பு சார்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கறி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்கிற கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட எடுத்து வச்சிருக்கிற சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே குழம்பு மசாலா தூளை வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா பொருட்கள் எல்லாம் கறியோட மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்களோட பச்சை வாசம் போய் வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி பக்குவத்துக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கடைசியாக நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.